சக்திவேல் நினச்சிட்டு இருக்காரு, பழனிவேல் பொண்டாட்டி சுகன்யா நாம பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணுங்கிறங்காட்டி நமக்கு எதிராக பேச மாட்டா, அது மட்டும் இல்லாமல் பாண்டியனுக்கும் கோமதிக்கும் ஆப்போசிட்டாக தான் அவ செயல்படுவான்னு. ஆனால் ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி சுகன்யா சக்திவேலையும் முத்துவேலையும் எதிர்த்து பேசி கிளி கிளின்னு கிழிச்சு தனக்கான தன் கணவருக்கான உரிமையை அந்த வீட்டில் இருக்கிற சொத்துல கேட்டு வாங்குனா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். Pandian Stores 2. அங்கே கதிர், செந்தில், சரவணன் 3 பேருமே பழனி கூட ஸ்பீக்கரில் போட்டு பேசிட்டு இருக்காங்க. அதில் பழனி பேசுனதை வச்சு புரிஞ்சுக்கிட்ட இவங்க 3 பேரும் அங்கே அவங்க வீட்டுக்கு போன மாமா சந்தோஷமாவே இல்லை, என்னதான் புதுசாக கல்யாணமானாலும் அவருக்கு கல்யாணத்தை பற்றி எல்லாம் கவலை இல்லை, நம்ம வீட்டை விட்டு போயிட்டோங்கிற கவலை தான் அவருக்கு, சந்தோஷம் கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் பேசிக்கிறாங்க. பழனி பேசி முடிச்சுட்டு ஃபோனை வச்சதுக்கப்புறம் அங்கே இவங்க 3 பேரும் பேசினதுக்கப்புறம் பழனிக்கு என்னமோ திரும்பவும் தான் அக்கா வீட்டு ஞாபகம் வந்து பேசாமல் நம்ம அங்கே அக்கா வீட்டுக்கே போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காரு. சரி, இதை பற்றி நம்ம சுகன்யா கிட்ட பேசி பார்க்கலாம், அவ சம்மதிச்சானா நம்ம பேசாமல் நம்ம அக்கா வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு கீழே வர்ற பழனி அங்கே சுகன்யா உட்காந்துருக்கிறத பார்த்த உடனே சுகன்யா பக்கத்தில் போய் உட்காந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. சுகன்யா, நீ எப்படி என்னை கல்யாணம் பண்ணங்கிறது நினச்சா எனக்கு ஒரே கனவாக இருக்குது. ஏன்னா நான் வந்துட்டு உன்னை கல்யாணம் பண்ணுவேன்னு நினச்சிட்டே அந்த நேரத்தில் அங்கே உட்காந்துருக்கல. ஆனால் எப்படியும் உனக்கும் எனக்கும் தான் ஆண்டவன் முடி போட்டிருக்கான்னு இருக்குது. அதனால் நம்ம 2 பேருமே எப்படியோ கல்யாணத்தை ஏற்றுட்டு இந்த அளவுக்கு வாழ்கிறதுக்கு வந்துட்டோம். அப்புறம் நான் ஒரு முக்கியமான விஷயம் உன்கிட்ட இப்போ பேச போகிறேன், அதை பற்றி உன்னோட கருத்து என்னங்கிறது நீ என்கிட்ட சொல்லணும் சுகன்யா அப்படின்னு சொல்கிறாரு பழனிவேல். உடனே சுகன்யாவும் சொல்கிறாங்க, சொல்லுங்க, என்னவா இருந்தாதான் என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அதட்டலா கேட்குறாங்க பழனிவேலை. இது வரைக்கும் சுகன்யாவோட குரலை கூட கேட்டிருக்காத பழனிவேல், என்ன இந்த பொண்ணு இவ்வளவு கராரா மிரட்டுற மாதிரி பேசுது, ஐயோ பயமா இருக்கே அப்படின்னு நினச்சிட்டே நிமிர்ந்து சுகன்யாவோட முகத்தை பார்க்குறாரு. அப்போ சுகன்யா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறக்கே பிடிக்கல, எங்கள் அக்காவும் மச்சானும் அந்த வீட்டில் இருக்காங்கல்ல, இத்தனை நாளாக நான் அங்கேயே இருந்து பழகிட்டேன் என் அக்கா பசங்களோட ஒன்றா, அதனால் நாமளும் திரும்பி அங்கேயே போயிடலாமா அப்படின்னு கேட்குறாரு சுகன்யா கிட்ட. உடனே சுகன்யா சொல்கிறாங்க, என்னங்க பேசுகிறீங்க, நான் எதுக்கு அவங்க வீட்டுக்கு வந்து வாழணும், உங்கள் பொண்டாட்டியும் உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சு காப்பாற்றுனீங்கன்னா தான் அது மரியாதை. நீங்கள் வேணுன்னா என்னமோ உங்கள் அக்கா மச்சான்னு அந்த வீட்டில் போய் ஏதோ உங்களை பாசமாக பார்த்துக்கிறாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக இத்தனை நாளாக நீங்கள் அங்கே கடையில் எடுபடி வேலை வேணா பார்த்துருக்கலாம், என்னையும் அங்கே அழைச்சிட்டு போய் எப்படி குடும்பம் நடத்த சொன்னால் நான் நடத்துறது, அதெல்லாம் என்னால் முடியாது, நான் இங்கே நம்ம வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சுகன்யா. உடனே பழனிவேல் கெஞ்சுற மாதிரி கேட்குறாரு சுகன்யா கிட்ட, நான் அதுக்கு சொல்லலை சுகன்யா, ஏன்னா அங்கே போனேனாலும் உன்னை அவங்க மருமகள்களில் ஒருத்தர் மாதிரி தான் அக்காவும் மச்சானும் பார்த்துக்குவாங்க, அதனால் அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத, இங்கே இருக்கிறத விட அங்கே இருந்தேன்னா நீ இன்னும் சந்தோஷமாக இருக்கலாம், உனக்கு எந்த கவலையுமே தெரியாமல் எங்கள் அக்கா கோமதி பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு அக்காவோட பெருமையை பேசுகிறாரு சுகன்யா கிட்ட பழனிவேல். உடனே சுகன்யா சொல்கிறாங்க, என்னங்க கொஞ்சம் நிறுத்துறீங்களா உங்கள் அக்கா புராணத்தையும் உங்கள் மச்சான் புராணத்தையும்? இங்கே கிடக்க உங்களுக்கு கோடிக்கணக்கான சொத்து, அதெல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க கடையில் போய் நீங்கள் பொட்டலை மடக்கி எதுக்கு தேவையில்லாமல் கஷ்டப்படணும்? பேசாமல் இங்கே நம்ம நம்ம வீட்டிலையே கௌரவமாக வாழ்றது தான் நம்மளுக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்கிறாங்க. உடனே பழனிவேல், ச்சே இவகிட்ட பேசி நம்ம ஜெயிக்க முடியாது போல அப்படின்னு நினச்சிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்ச சுகன்யா முன்னாடியே பழனிவேல் கிட்ட சொல்கிறாரு சக்திவேல், டேய் பழனி, இன்னைக்கு அந்த காரு முன்னாடி நிற்கிதுல்ல, அதை ஒரு கழுவு கழுவி தொடச்சி விட்டுரு. அதுக்கப்புறம் பல வழக்கம் போல் பாண்டியனோட கடைக்கு பொட்டலம் மடக்கிற புத்தியில் அங்கே போயிடாத, இனிமேலெல்லாம் நீ அங்கே போகக்கூடாது, உன் பொண்டாட்டி சுகன்யா உன்னை பற்றி என்ன நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா முன்னாடியே திட்டுறாரு. இதை பார்த்த சுகன்யாவுக்கு சரியான கோபமாகி, என்னங்க மாமா என்ன என் புருஷனை போய் நீங்கள் கார் தொடன்னு சொல்கிறீங்க, என்னமோ நீங்கள் வச்ச எடுபுடி ஆள் மாதிரி வா போன இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன என் புருஷனுக்கும் நீங்கள் மரியாதை கொடுத்து தான் பேசணும், இனிமேல் அவர் ஒரு குடும்பஸ்தர், அவரை நம்பி நானும் ஒருத்தி வந்துட்டேன், இனிமேலெல்லாம் பழையபடி உங்கள் தம்பியை டேய் பழனி அதை செய், டேய் பழனி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வேலைக்காரனை பேசுகிற மாதிரி பேசுனீங்கன்னா அதுக்கப்புறம் நான் அதை பொறுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க சக்திவேலை. உடனே சக்திவேல் ஷாக் ஆகி, ஏய் என்னம்மா சுகன்யா, நான் தான் உனக்கும் பழனிக்கும் கல்யாணத்தை பார்த்து பண்ணி வச்சவன், என்கிட்டயே எதிர்த்து பேசுறக்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாரு சக்திவேல். உடனே சுகன்யா சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா அதுக்கு வேண்டி உங்கள் காலில் விழுந்துட்டே இருப்பாங்களா? எல்லாத்துக்கும் ஒரு மரியாதை இருக்குது, அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் நாங்கள் மரியாதை கொடுப்போம், இனிமேல் மரியாதை இல்லாமல் பேசுனீங்கன்னா அப்புறம் நாங்களும் மரியாதை இல்லாமல் தான் பேச வேண்டியது வரும் அப்படின்னு சொன்ன உடனே அப்பத்தா பயந்து போய் அங்கே நின்றுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் மாரி, என்னடி இவ சக்திவே போய் எதிர்த்து பேசுகிறா, அவனுக்கு கோபம் வந்தால் ஓங்கி அரைகிறதுக்கு கூட தயங்க மாட்டானே, நானே அவன் முன்னாடி பேசுறதுக்கு பயந்துக்குவேன் அப்படின்னு சொன்ன உடனே மாறி சொல்கிறாங்க, அத்தை என்ன பேசுகிறீங்க, நீங்களும் நானும் வேணும்னா உங்கள் பிள்ளைய பார்த்து பயந்துக்கலாம், ஆனால் அவள் அப்படி கிடையாது, அது அவரோட தம்பி பொண்டாட்டி, அதனால் அவரோட தம்பிக்கு மரியாதை கொடுக்கலன்னா அவெல்லாம் சரியான வாயாடி, நேருக்கு நேராக என்ன பேசணுமோ கேட்டுடுவா வெடுக்குன்னு அப்படின்னு சொல்கிறாங்க மாறி. உடனே அப்பத்தான் சொல்கிறாங்க, டி எப்படியோ பழனியை கௌரவமாக அவ பொழைக்க வச்சானா சரி, அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, சூதுபாது எல்லாம் எல்லா பக்கமும் எடுபடி வேலை தான் பார்த்து பழக்கம் இருக்குது, இனிமேலாவது ஏதோ உன் சித்தி பொண்ணு இவனை கௌரவமாக ஒரு வேலையில் உட்கார வச்சு அவனை 4 பேர் மதிக்கிற மாதிரி மாற்றினானா சந்தோஷம்தான் அப்படின்னு அப்பத்தா சொல்கிறாங்க. இவங்க இங்கே பேசிகிட்டு இருக்கும் பொழுது அங்கே சுகன்யாவுக்கும் சக்திவேலுக்கும் சரியான வாக்குவாதமே வந்துடுது. அந்த சமயம் பார்த்துட்டு பழனி சொல்கிறாரு, சுகன்யா கொஞ்சம் பேசாம இரு, அண்ணங்க கிட்ட எதுக்கு தேவையில்லாமல் வாய் வச்சுட்டு இருக்க, அவங்க கூட பேசுறதுக்கு நானே பயந்துக்குவேன், நீ என்ன நேருக்கு நேராக நின்று ஒரு ஆம்பளை கணக்கா இப்படி எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்க, கொஞ்சம் பேசாமல் அமைதியாக உள்ளே போய் அண்ணிங்களுக்கு ஏதாவது உதவ வேண்டியது இருந்தால் பாரு அப்படின்னு சொல்கிறாரு பழனிவேல். உடனே சுகன்யா சொல்கிறாங்க, என்னங்க என்ன அதுக்கு வேண்டி இவங்க இவங்க இஷ்டத்துக்கு உங்களை அவங்க இஷ்டத்துக்கு பேசி என்னமோ எடுபுடி மாதிரி நடத்துனாங்கன்னா என்னாலையெல்லாம் தாங்கிட்டு இருக்க முடியாதுங்க. அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன் மாமா, நீங்கள் இது வரைக்கும் வேணும்னா எல்லாரும் ஒன்றா பார்த்து உங்களோட தொழில் மில்லு அது இது நல்லா இருக்குல்ல, எல்லாம் ஒட்டா பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் இனிமேல் எல்லாம் அப்படி கிடையாது. என் புருஷனுக்கு வர வேண்டியதை பிரித்து கொடுத்துருங்க, நாங்களே பார்த்துக்குறோம். இனி எங்களுக்கும் குழந்தை குட்டி அது இதுனாச்சுன்னா ஒவ்வொன்றுக்கும் உங்கள் கையை எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க சுகன்யா. உடனே அங்கே நின்றுட்டு மாரியும் வடிவு பேசிக்கிறாங்க. ஏய் என்னடி இவ நேத்திக்கு தான் கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்குள்ளே வந்திருக்கா, அதுக்குள்ளே சொத்தை பிரித்து தர சொல்கிறா, குழந்தை குட்டின்னு சொல்கிறா. அச்சச்சோ இந்த ரெண்டு சகுனிங்களுக்கும் சரியான ஆள் தான் போடி உன் தங்கச்சி அப்படின்னு வடிவு சொல்கிறாங்க மாறிக்கிட்ட. உடனே மாறி சொல்கிறாங்க, ஆமாக்கா பின்ன இவ என்ன சின்ன ஆளுன்னு நினச்சிட்டிங்களா? நம்மளை மாதிரி எல்லாம் அமைதியாக போக மாட்டான். என் புருஷனுக்கெல்லாம் இவளை மாதிரி தான் ஒரு ஆள் வேணும், கவுண்டர் டாக் கொடுத்துட்டே இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மாறி. உடனே வடிவும், ஆமாம்மா இப்படி ஒரு ஆள் இருந்தால் தான் ரெண்டு பேருமே கொஞ்சம் வாயை அடக்கி பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் யார்கிட்டையும் வாய் வைக்கிறதுக்கும் பொய்யும் பித்தலாட்டமும் ஆடுறதுக்கும் கொஞ்சம் பயப்படுவாங்க இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டே வடிவு சொல்கிறாங்க மாறிக்கிட்ட. எப்படியோ மாறி இவ என்னதான் இவங்களெல்லாம் எதிர்த்து பேசினாலும் அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. எனக்கு எப்படியாவது பழனி தம்பியை எந்த மன கஷ்டமும் வராமல் விட்டு கொடுக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாக வாழ்ந்தா போதும். அதுதான் நான் தெய்வத்துக்கிட்டேயே வேண்டிட்டு இருக்கேன். ஏன்னா பாவம் அது ஒரு அப்பாவி தம்பி அப்படின்னு சொன்ன உடனே அப்பத்தாவு சொல்கிறாங்க, ஆமாண்டி வடிவு, என் புள்ள ரொம்பவுமே பாவம். அவனை எப்படியாவது நாலு பேர் முன்னாடி கௌரவமாக மான மரியாதையோட சந்தோஷமாக உயர்ந்த இடத்துல வச்சு எப்படியாவது பழனியும் நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு நல்ல முறைக்கு வாழணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு அப்பத்தாவும் சொல்கிறாங்க. உடனே வடிவு, எனக்கா என்ன என்ன சாப்பாடு இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து டைனிங் டேபிளில் சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் ஆப்போசிட்டில் உட்காந்துடுறாங்க. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, ஏ ஆத்தா என்ன இது புது பழக்கம்? முதல்ல ஆம்பளைங்கெல்லாம் சாப்பிட்டு போனதுக்கப்புறம் தானே பொம்பளைங்க சாப்பிடணும். என்ன டேய் பழனி உன் பொண்டாட்டி என்னடா இப்படி வந்து எல்லாருக்கும் நடுவில் பிளேட்டை வச்சு உட்காந்துருக்கா, கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் கேட்குறாரு. உடனே அதுக்கும் பதில் சொல்கிறாங்க சுகன்யா, என்ன என் வயிறு பசிக்குது என் கையால் சாப்பிட போகிறேன், உங்கள் வயிறு பசிக்குது உங்கள் கையால் சாப்பிட போகிறீங்க, இதனால யாருக்கு என்ன தொந்தரவு? அதிலெல்லாம் பசிக்கு ஆண் பெண் வேறுபாடு கிடையவே கிடையாது. அக்கா மாறி கொண்டுட்டு வாக்கா சாப்பாடை, எனக்கு பசி ஆகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க சுகன்யா. உடனே முத்துவேல் திரும்பி சக்திவேலை முறைக்கிறாரு. டேய் என்னடா என்னடா பொண்ணு பிடிச்சிட்டு வந்த பழனிக்கு, கல்யாணமாகி முதல் நாளே இப்படி நம்மளை போட்டு ரெண்டு பேர்த்தையும் வறுத்தெடுக்கிறாளே, இனி போக போக இவளை எப்படிடா இந்த குடும்பத்துக்குள்ள வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் கேட்குறாரு சக்திவேல் கிட்ட. உடனே சக்திவேல் சொல்றாரு, அண்ணா எனக்கு என்னன்னா தெரியும், மாரியோட சித்தி பொண்ணு ஏற்கனவே கல்யாணமாகி வேற வீட்டில் வந்திருந்தா, அதனால இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா இனிமேல் பயந்துட்டு கம்முன்னு வாழ்வான்னு சொல்லி தான் இவளை கல்யாணம் பண்ணி வச்சேன். அது மட்டும் இல்லை, என் பொண்டாட்டி மாறி நம்மளை கண்டா பயந்துட்டு தானே வாழ்றா, அந்த மாதிரி தான் இவளும் இருப்பான்னு நான் நினச்சது ஏமாந்து போயிட்டேன் போல அப்படின்னு சொல்லிட்டு தலையை சொறிகிறாரு சக்திவேல். உடனே அப்பவே குமாரவேல் வந்துட்டு பழனி கிட்ட சொல்றாரு, சித்தப்பா சாப்பிட்டு அங்கே குடோனுக்கு போனீங்கன்னா அங்கே நெல் மூட்டையெல்லாம் வரும், அதை அப்படியே இறக்கி வச்சிருங்க அப்படின்னு என்னமோ ஆர்டர் போடுற மாதிரி பழனிவேல் கிட்ட சொல்லிட்டு நான் காலேஜ் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு குமாரவேல். உடனே தன்னோட கையால் சொடக்கிட்டு குமாரவேலை கூப்பிடுறாங்க சுகன்யா. ஏய் குமாரே இங்கே வா அப்படின்னு சொன்ன உடனே என்ன இவ நம்மளை பேர் சொல்லி அது கை சொடக்கி கூப்பிடுறா அப்படின்னு ஒரு மாதிரி நெஞ்சை நிமித்திட்டு கோபத்தோட வந்து எதுக்கு நிற்கிறாரு குமாரவேல் சுகன்யாவுக்கு முன்னாடி. உடனே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு குமாரவேல். ஏன்னா காலையில இருந்து தன்னோட அப்பாவையும் பெரியப்பாவையும் எதிர்த்து பேசி பேசி ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கிற சுகன்யாவை பார்த்த உடனே சரியான கடுப்பு தான் இருக்குது குமாருக்கும். உடனே கேட்குறாரு, எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு. உடனே இனிமேல் என் புருஷனை மூட்டை இறக்குற வேலை, அந்த மில்லை போய் பார்த்துக்க, இந்த மில்லை போய் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு சாதாரணமாக எடுபுடி வேலைக்கெல்லாம் நீ ஆர்டர் போடக்கூடாது. ஏன்னா அவர் தான் உன்னை விட பெரியவர். அது மட்டும் இல்லாமல் அவரும் இந்த சொத்துல ஒரு உரிமையாளர் தெரியும்ல, என்னமோ நீ அவர்கிட்ட வேலைக்காரனுக்கு வேலை சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க குமாரவேலை. உடனே குமாரவேல் சொல்கிறாரு, அது என் சித்தப்பா, நான் சொல்லுவேன், எப்படி வேணாலும் பேசுவோம், அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலைன்னு சொன்ன உடனே சுகன்யா சொல்கிறாங்க, டேய் அது நேற்று வரைக்கும் உனக்கு மட்டும் சித்தப்பா, ஆனால் நேற்று எப்போ என் கழுத்தில் 3 முடிச்சு போட்டு கல்யாணம் போட்டா பண்ணினாரோ அப்போ இருந்து எனக்கும் புருஷன், அதனால் என் புருஷனை மற்றவங்க வேலை சொல்லி அதை நான் அவர் வந்து செய்யறதுக்கு என்றைக்குமே அனுமதிக்க மாட்டேன். என் புருஷன் என்றைக்குமே எஜமானராக தான் இருக்கணும், மற்றவங்களுக்கு வேலை சொல்கிற இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே பழனிவேல் சொல்கிறாரு, சுகன்யா கொஞ்சம் எதிர்த்து எதிர்த்து எல்லாத்தையும் பேசாத, கொஞ்சம் வாயை மூடிட்டு இரு அப்படின்னு சொன்ன உடனே, யோ நீ சும்மா இரியா, உனக்கெல்லாம் தெரியாது, இந்த காலத்தில் கொஞ்சம் நம்ம குனிய குனிய தலையில் குட்டுவாங்கங்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் பணிஞ்சு பணிஞ்சு போனால் இவங்கள மாதிரி ஆளுங்க ஏறி முதிச்சுட்டு அவங்க சொகுசாக போயிட்டே இருப்பாங்க. இனிமேல் அதெல்லாம் இங்கே எங்கிட்டையெல்லாம் எடுபடாது, இனிமேல் நமக்கான பங்குல நாம் பார்த்துக்கலாம், அது ரைஸ் மில்லாக இருந்தாலும் சரி குடோனாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சுகன்யா. உடனே பழனிவேல் சொல்கிறாரு, ஏய் சுகன்யா நேற்று தானே கல்யாணமாகி வந்திருக்கேன் இந்த வீட்டுக்குள்ளே, அதுக்குள்ளே சொத்தை பிரிக்கிறது வரைக்கும் நீ எதுக்கு பேசிகிட்டு இருக்க, தேவையில்லாமல் அண்ணங்களே பார்த்துக்கட்டும்னு சொன்ன உடனே சுகன்யா சொல்கிறாங்க, யோ என்ன என்னையும் கல்யாணம் பண்ணிட்டு சும்மா அண்ணங்க அண்ணங்கன்னு அவங்களுக்கு மரியாதை கொடுத்துட்டு அவங்களுக்கு ஜால்ரா தட்டிட்டு இருந்தேன்னா சரியான கோபம் வந்துடும். அதனால் ஒழுக்கமாக உனக்கு வர வேண்டிய சொத்தை உன் பேரில் பிரித்து எழுதி வாங்கிட்டு நம்ம பார்த்துக்கலாம் நம்மளுக்கான தொழிலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே முத்துவேல் சொல்லி எந்திரிச்சு சத்தம் போடுறாரு, டேய் சக்தி எங்கடா போய் இவளை பிடிச்ச, நம்ம பாண்டியனை பழி வாங்கணும்னு நினச்சி இவளை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சா கடைசியில் இவன் நம்மளையே பழி வாங்குற அளவுக்கு யோசிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாரு முத்துவேல். உடனே சக்திவேல் சொல்றாரு, ஏய் மாரி இங்கே வாடி, என்ன உன் சித்தப்பா புள்ள இத்தனை வாய் பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே மாரி பவ்யமாக வந்து நின்று, எனக்கு என்னங்க தெரியும், எனக்கு எப்படி தெரியும் நீங்கள் இவளை தான் பிடிச்சி பழனி தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்கன்னு, என்கிட்ட கேட்டுட்டா கல்யாணம் பண்ணீங்க, இப்போ என்னமோ வந்துட்டு மாரின்னு என்ன பிடிச்சி திட்டுறீங்கன்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க மாரி.